திருச்சிற்றம்பலம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நினைக்க நினைக்க முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலை பஞ்சபூத ஸ்தலங்கள் அக்னி ஸ்தலமாக திகழக்கூடிய சிவாலயம், ரொம்ப முக்கியமான சிவாலயம். இந்த ஸ்தலத்தில் உள்ள மலை பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலேயே தோன்றிய முதல் சிவலிங்கமாக கருதப்படுது. அப்படிப்பட்ட மலை கிருதயுகத்தில் அக்னி மலையாகவும், திரேதயுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் பொன்மலையாகவும், இந்த கலியுகத்தில் கல்மலையாகவும் இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த திருவண்ணாமலை அண்ணாமலை ஆலயத்தை சுற்றி இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானியலிங்கம், இப்போல 8 லிங்கங்கள் அமைஞ்சிருக்கு. இந்த 8 லிங்கங்களை தரிசனம் பண்ணி நம்ம சுற்றி வந்தாலே நம்ம கிரிவலம் முடிஞ்சு போயிடும். அப்படிப்பட்ட சிவாலயம் உமாதேவிக்கு தனது உடலில் சரிபாதி கொடுத்த ஸ்தலம் இந்த ஸ்தலம். இந்த திருவண்ணாமலையை நம்ம உச்சரித்தாலே ஐந்தெழுத்து மந்திரத்தை பல முறை உச்சரித்ததுக்கு பலன் கிடைக்கும். அதுபோல் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய மகாதீப தரிசனம் நம்மளோட 21 தலைமுறையினருக்கும் புண்ணியத்தை கொடுக்கும். இந்த திருவண்ணாமலை மலையோட உயரத்தை பார்த்தீங்கன்னா 2600க்கு அடிக்கு மேலே உள்ள உயரமான மலை. 20க்கு மேலே ஆசிரமங்கள் இருக்குது, 360 தீர்த்தங்கள் இருக்குது. அதுபோல் 26 சித்தர்கள் மேலே வாழ்ந்ததாக குறிப்புகள் சொல்லுது. அதுபோல் இந்த ஸ்தலத்தை சுற்றி 1008 லிங்கங்கள் புதைஞ்சிருப்பதாக ஐதீகம். அதுபோல் அதிக கோபுரங்களை கொண்ட சிவாலயம் இந்த சிவாலயம். கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம், கிளி கோபுரம், திருமஞ்சன கோபுரம், தெற்கு கட்டை கோபுரம், மேற்கே பேய் கோபுரம், மேற்கு கட்டை கோபுரம், வடக்கே அம்மணி அம்மன் கோபுரம், வடக்கு கட்டை கோபுரம், இதுபோல் அநேக கோபுரங்களை கொண்ட சிவாலயம். அதுபோல் காம தகனம் நடக்கும் ஒரே சிவாலயம் இந்த சிவாலயம் தான். ஆடிப்பூரத்தன்று மாலை ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா உண்ணாமுலையம்மன் சந்நிதிக்கு முன்னே தீமிதி விழா நடக்கக்கூடிய ஆலயம் இந்த சிவாலயம் தான். அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுத்த இடமும் இந்த ஸ்தலம் தான். இந்த ஸ்தலத்தில் தான் அருணகிரியாருக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுக்குறார். அருணகிரியார் கிளிகோபுரத்து உச்சியிலிருந்து உயரமாச்சிக்கே கீழே விழுகிறார். வாழ்க்கையை வெறுத்து முருகப்பெருமானால் தடுத்தாட்கொள்ளப்படுறார். அவ்வாறு தடுத்தாட்கொள்ளப்பட்ட அருணகிரியாருக்கு முருகப்பெருமான் தன்னுடைய வேல்னால இசைப்பயில் சடாட்சரத்தை எழுதுகிறார். முருகப்பெருமானுடைய முழு அருளும் அருணகிரியாருக்கு கிடைச்சிடுது. அவ்வாறாக கிடைச்சி முருகப்பெருமானை முதலடியை எடுத்து கொடுக்க அருணகிரியார் பாடிய பாடல் தான் முத்தை திருபத்தி திருநகை திருப்புகழ் பாடல். அதுபோல் இந்த ஆலயத்துக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம்னு 2 பெரிய குளங்கள் இருக்குது. இந்த குளத்தை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுபோல் இந்த ஆலயத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா 6 பிரகாரங்கள், 142 சந்நிதிகள், 22 பிள்ளையார்கள், 306 மண்டபங்கள், 1000 தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம். அதன் அடியில் பார்த்தீங்கன்னா பாதாள லிங்கம். இத்தனையும் பார்க்கலாம். அப்படிப்பட்ட சிவாலயம். சிவபெருமான் ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி, மேலோருக்கும் மேலோருக்கும் மேலானவர், தேவாதி தேவாதி தேவருக்கெல்லாம் தேவன், அண்ட சராசரங்களையும் தன்னுடைய கட்ட விரலில் அடக்கி ஆளக்கூடிய அண்டநாயகன், பிரம்மன் தலைகிள்ளியவர், காமனை எரித்தவர், காலனை காலால் உதைத்தவர், அந்தகாசுரனை அழித்தவர், ஜலந்தரனை வதைத்தவர், முப்புறங்களையும் எரித்தவர், அயனும் ஆளும் அறியா அழலுருவா என்றவர். இந்த திருவண்ணாமலையில தான் அழலுருவா நிற்கிறார் சிவபெருமான்.
கங்காளர், கைலை மலையாளர், காண பேராளர், மங்கை பங்காளர், திரிசூல படையாளர், விடையாளர், தீயினும் வெய்யர், புனலினும் தண்ணியர், சேயினும் நல்லர், தாயினும் நல்லர், கருணாமூர்த்தி சிவபெருமான். இந்த ஸ்தலத்தில் கருணாமூர்த்தியாக கருணை பண்றார் அடியார்களுக்கு. உலக புகழ்பெற்ற கார்த்திகை மகாதீபம் ஏற்றக்கூடிய ஒரே சிவாலயம். இந்த கார்த்திகை மகாதீபத்தை நம்ம தரிசித்து சிவபெருமானுடைய நாமமான பஞ்சாட்சர மந்திரத்தை நம்ம நாவல உச்சரித்தோம்னா நமக்கு இந்த பாத சனி, ஏழரை சனி, அஷ்டம சனியோடைய கேடு பலன்களை நமக்கு வராது. மாறாக நன்மையே கிடைக்கும். மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மூன்று வகை சிறப்புகளை கொண்ட சிவாலயம். பிரம்மதேவர் மகாவிஷ்ணுவோட ஆணவம் அழிந்த தலம் இது. அர்த்தநாரீஸ்வரரா கோலம் கொண்ட தலம். இன்னும் இந்த ஆலயத்துடைய சிறப்பை பார்த்தீங்கன்னா இத்தலத்தில் தான் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெம்பாவை, திருவம்மானை, அருணாச்சல அஷ்டகம் போன்ற புனித நூல்கள்லாம் பிறந்தது. இந்த திருவண்ணாமலை தலம் நடுநாட்டு தலங்களில் முதன்மையானது. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலம், நால்வராலும் பாடல் பெற்ற தலம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்கவாசகர் நால்வராலும் பாடல் பெற்ற சிவாலயம். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க சிவாலயம். சிவபெருமானே இந்த ஸ்தலத்தில் அண்ணாமலையாக காட்சி தருகிறார். அதனால இந்த மலையை சுற்றி கிரிவலம் வராங்க. ரொம்ப விசேஷமான மலை. அங்கே போய் அசுத்தம் பண்ணக்கூடாது, சிறுநீர் கழிக்கக்கூடாது இந்த மலை மேலே. இந்த சித்தர்கள் தரிசனம்னு சொல்லிட்டு சித்தர்களை தரிசனம் செய்ய போவாங்க. மலை மேலே ஏறி போய் சிறுநீர் கழிப்பாங்க. கழிக்கக்கூடாது, மகா பாவம். ஆமாம், சிவபெருமானே அண்ணாமலையாக காட்சி தருகிறார். இந்த மலை 4 யுகங்களாக உள்ள மலை. இம்மலையை தரிசிக்க ஒருவரை மீண்டும் மீண்டும் காந்தம் போல கவர்ந்து இங்கே வரவழைக்கக்கூடிய மலை. இதுக்கு காந்தமலைன்னு அன்பர்கள் சொல்லுவாங்க, சிவ அன்பர்கள். அப்படிப்பட்ட மலை. இந்த கிரிவலத்தோட மகிமையை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா வரலாற்று சிறப்புமிக்க கதை உண்டு. நம்ம நரசிம்மர் இரணையை வதம் செய்த கதை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. இப்போ இரணையை நரசிம்மர் வதம் செய்யும்போது அருகில் இருக்கார் பிரகலாதன். நரசிம்மரின் உக்கிரம், ஆனால் பிரகலாதனை தாக்கலை. காரணம் என்னன்னு பார்த்துக்கிட்டா, இரணியன் மனைவி கர்ப்பமாக இருந்தபோது நாரத முனிவர் யோசனைப்படி கிரிவலம் வராங்க. அவ்வாறு வந்ததுனால அப்போ மழை பெய்யுது. அந்த மழைத்துளி மலை மீது பட்டு அவள் வயிற்றில் பட்டது. அதுக்கு அந்த குழந்தைக்கு பலம் கிடைச்சிருது. அப்படியாக அப்படி சிறப்பு மிக்க ஸ்தலம் இந்த திருவண்ணாமலை. அப்படிப்பட்ட மலையை நம்ம தரிசிக்கணும். குடும்பத்தோடு போய் தரிசிக்க வேண்டிய சிவாலயம். வாழ்க்கையில் ஒரு முறையாவது போய் தரிசிக்க வேண்டிய சிவாலயம். சிவபெருமான் கருணாமூர்த்தி. நண்டுக்கும் அருள்வார், நாரைக்கும் அருள்வார், சர்ப்பத்துக்கும் அருள்வார், சிலந்திக்கும் அருள்வார், அரக்கனுக்கும் அருள்வார், தேவருக்கும் அருள்வார், யாவருக்கும் அருள்வார், மூவருக்கும் அருள்வார். கருணாமூர்த்தி, எல்லா உயிர்களுக்கும் இயல்பா இருக்கக்கூடிய மூர்த்தி. சிவபெருமான் அன்றி செய்யக்கூடிய தவம் கிடையாது. சிவபெருமானுடைய அருள் இல்லாமல் வீடு பெற்று அடைய முடியாது. சிவபெருமானு தேவர்க்கெல்லாம் தேவன். அண்ட சராசரங்களையும் தன்னோட கட்டவர்களையும் அடக்கி ஆளக்கூடிய அண்டநாயகன். அப்படிப்பட்டவர். புண்ணியங்கள்ல மகா புண்ணியம் சிவ புண்ணியம், மந்திரங்கள்ல மகா மந்திரம் பஞ்சாட்சர மந்திரம். அண்ணாமலையாருக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.